எங்களுடைய அக்குறணையை நோக்கி பயணித்திருக்கிறார்கள். கிண்ணியாவிலிருந்து ஒரு கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு 2 அடி உயரம் இருக்கும் அவருடைய உடல் அமைப்பு கொண்ட ஒருவர். அவர் சில தேவைகளை நிமித்தமாக அக்குறணை மக்களிடம் சில உதவிகளை தேடி வந்திருக்கின்றார். அந்த வகையில் அவருக்கு உதவுவதற்கு எங்களுடைய அக்குறணை மக்கள் ஏதோ அடிப்படையில் உங்களுடைய உதவிக்கரங்களை நீட்டுங்கள். மேலும் அவருடைய கூட இணைப்பாக வந்த சகோதரர் எங்களுடைய சொல்லிக்கொள்வது என்னவென்றால், அவரினால் வீட்டில் தனிமையில் இருப்பது ஒரு அசௌகரியமாகவும் கஷ்ட நிலையை எதிர்நோக்குவதாகவும், அது மாத்திரமில்லை தனிமையில் நாலு சுவத்தை பார்த்து கொண்டிருப்பது ஒரு கஷ்டம், என்னால் என்னை எங்காவது கூட்டிச் செல்லுங்கள், அவ்வாறு இருக்கும்போது என்னுடைய மனம் சந்தோஷம் பெறும் என்ற நிலை என்ற ஒரு எண்ணப்பாட்டில் இவரை இவ்வாறு அக்குறணை நோக்கி என்னை கூட்டி அழைத்து செல்லுங்கள் என்ற வேண்டுகோளுக்கு இணங்க இவரை கூட்டி வந்திருக்கின்றார். இவரை பார்க்க முடியும். இவர் இந்த சேரில் அமர்ந்திருக்கும் போது சேரில் அமர்ந்திருக்கிற பரப்பளவு ஒரு அடி, அவர் உட்கார்ந்திருக்கிற உயரமும் ஒரு அடி, ஒரு கிட்டத்தட்ட 2 அடி தான் பார்க்க முடியும். உண்மையில் இறைவனின் படைப்புகள் எங்களை அல்லாஹ் சிறப்பாகவும் அழகாகவும் படைத்திருக்கின்றான். அதுக்கு நாங்கள் கண்டிப்பாக அல்லாஹ்வுக்கு சுக்குர் செய்ய வேண்டும். ஆனால் இவ்வாறானவர்களுக்கு தன்னுடைய வாழ்க்கையில் செய்ய இயலாத எட்ட முடியாத சில தேவைகள் இருக்கும். அந்த தேவைகளுக்கு நாங்கள் அவர்களுக்கு உதவிக்கரம் ஈட்ட வேண்டும் என்பதனை இத்தருணத்தில் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். இவரை அக்குறணை நகரில் காணக்கூடியவர்கள் உங்களாலான உதவிகளை செய்து அவர்களின் மனம் குளிரும் அளவுக்கு அவர்களை வழி அனுப்பி வைப்பது எங்களுடைய அக்குறணை மக்களாகிய எங்களின் கடமையாகும். நீங்கள் கிண்ணியாவில் வந்திருக்கீங்க. நீங்க யார்? அவருடைய
பெரிய பாப்பா வந்து எனக்கு பெரிய
பெரியப்பா. இவருக்கு இவர் திருமணம் முடிச்சுக்காரா? இல்ல. இவரை பார்த்து கொண்டிருப்பதெல்லாம் நீங்கள் தான். உங்களுடைய பேர் என்ன அப்பா? சாலிகின்.
85 வயசு மட்டும்.
உங்களுக்கு எத்தனை வயசாகுது இப்போது? எத்தனை? 85 வயசு. 85 வருட காலத்துக்குள்ள மிச்சம் கஷ்டங்களை எதிர்நோக்கி இருப்பீர்கள் இல்லையா? மிச்சம் கஷ்டங்கள். உங்களை பார்த்துக் கொள்வதெல்லாம் யாரு? அவர் தான் பார்க்கிறா. அவர் எல்லா உதவியும் செய்வார். அவருக்கு மிகுந்த கூலியையும் இறையடியில் சென்ற பிறகு அவருக்கு ஒரு சிறந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கொடுக்க வேண்டும் என்று நீங்கள் துவா செய்வதுண்டு. என்ன கவனமா போய் வாங்க. இன்னைக்கு நிக்கிறீங்களா இன்றைக்கு?
ஒரு பள்ளியில இங்கே சரி ஒரு பள்ளியில
ஓ, பள்ளி ஒன்றுல அனுமதி கேட்டு நில்லுங்க இன்ஷா அல்லாஹ். நின்றுட்டு நாளை காலையில போகலாம் உங்களுக்கு.
இங்கே வாங்கினா
ஓ,
ஏன் அவங்களோட தம்பி ஒரு வருஷம் தம்பியோட வயசு அதானே என்ன தம்பி
வேற காலை நேராக்கல, நேராக்கல.
நிப்பாட்டவே இல்லை.
இவருக்கு இன்னும் ஒரு நோயும் இருக்கின்றது. இவருக்கு ஒரு வருத்தம் ஒன்று இருக்கு. அவரால் நடக்க முடியாது. இவ்வாறு தான் அவரை கொண்டு போக வேண்டும். இது கங்கால் நடக்க முடியாது. இவ்வாறான ஒரு பிரச்சனையும் இவருக்கு நீண்ட காலமாக இருக்குது. எனவே இவரை அங்கும் இங்கும் தூக்குவதற்கும் கொண்டு போவதற்கும் இவருக்கு தேவைகளை செய்து கொடுப்பதற்கும் ஒரு கூடவே ஒருவர் கண்டிப்பாக இருக்க வேண்டும். அதற்காக வேண்டி இவருடைய நானாவின் மகன் தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கின்றார். அவருடைய உதவியை கொண்டுதான் இவருடைய காலம் ஓடுகின்றது என்று நான் நினைக்கின்றேன். எனவே அக்குரணை மக்கள் இவரை காணும் இடத்தில் விடுத்து இவர்களுக்கான உங்களுடைய உதவிகளை செய்து அவர்களை பலி அனுப்பி வைக்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.